எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறை கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பாமகவுடைய தொண்டர்களையும் செருப்பால் அடிப்பேன், அப்பனும் பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு எங்கேயாவது போய் வந்து எவங்கிட்டையாவது பிச்சை எடுங்கடா, நீங்க என்ன பிச்சை எடுத்தாலும் சரி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பெல்லாம் வந்து சொல்ல மாட்டாரு, நீ என்னடா வந்து பாத்தீங்கன்னா கேட்கறது, நாங்க ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு சொல்ல மாட்டோம், இனிமேல வந்து பாத்தீங்கன்னா ராமதாசோ அன்புமணியை மன்னிப்பு கேட்டா நடக்கிறதே வேற அப்படின்னு ஒரு தெரு பொறுக்கினாய், ஒரு பொம்பளை பொறுக்கினாய், ஒரு வந்து பாத்தீங்கன்னா செனப்பண்ணி ஒண்ணு குடியாத்தம்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா உலகத்தை ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒரு நாய் தான் வந்து பாத்தீங்கன்னா குமரன்ற ஒரு நாய். அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பேசி வச்சிருக்கு. முதல்ல அந்த நாய் பேசின விஷயத்தை வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்துட்டு வந்துருங்க.
எங்க தலைவர் தளபதி பேர் சொல்றதுக்கே உனக்கு தகுதி கிடையாது அன்புமணி. எங்க தலைவர் தளபதியினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட அன்புமணி நீ சமம் கிடையாது. ராமதாஸ்னாலையும் சரி, அன்புமணி ராமதாஸ் இந்த நாட்டுக்கு எதுவும் நல்லது நடக்கல. ஜாதி பேரை சொல்லி அப்பாவி வன்னிய மக்களை அடமான வச்சு அப்பனும் புள்ளியும் சம்பாதிக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் குடும்பமே சம்பாதிக்குது. அதுக்கு ராமதாஸ்க்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் எங்க தலைவர் தளபதிக்கெல்லாம் அவசியம் கிடையாது. என்ன பண்ணிடுவீங்க? இல்ல என்ன பண்ணுவீங்க? எங்க திமுக தொண்டனுக்கு முன்னால உங்க பாமக தொண்டை ஒரு மசுரு பிசுறு கொசுறு. எண்பத்தி ஆறு வயசு ஆகுது இல்ல அவருக்கு. அவர் எண்பத்தி ஆறு வயசு மாதிரி ஒரு மூத்த தலைவர் மாதிரி நடந்துக்கணும், கிழக்காப்பையன் மாதிரி நடந்துக்கணும். எங்க தலைவர் தளபதிக்கு முன்னால ராமதாஸ் ஒரு ஆளே கிடையாது. எங்க தலைவர் தளபதி இந்தியாவிலே மிகப்பெரிய தலைவர். ரெண்டு அப்பனும் புள்ளையும் ரெண்டு பேரும் பைத்தியம் ஆயிட்டாங்க. நான் சொல்ற மாதிரி அன்புமணிக்கு ஒண்ணு சொல்றேன், இனிமே இந்த மன்னிப்பு கேளுன்னு சொல்றது, வருத்தம் தெரியும் சொல்றதெல்லாம் சொல்லக்கூடாது. மூடின்னு இருக்கணும். போ, யாவன் காலில் போய் உள்றியே உழு, நீ உங்க அப்பனும் எங்க போய் பிச்சை எடுக்கிற போய் பிச்சை எடு. மர வெட்டிங்க. ஜாதி அரசியல் பண்ணி இந்த நாட்டுல கலவரத்தை தூண்டுற தலைவர் தான் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சிங்கெல்லாம் மர வெட்டிங்கன்னு அம்மையார் செல்வி ஜெயலலிதா சொன்னாங்க. சார்,
எல்லா வன்னியர்களும் பார்த்திருப்பீங்க. எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கேவலமான வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையெல்லாம் பேசுறான் அவன். நான் கேட்கறேன் நானு, டேய் நீ சவால் விடுறியே, உன்னை வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த பிரமுகர்கள் வந்து சந்திக்க வந்தா, உங்ககிட்ட பேச வந்தா முதல்ல நீ பேசுறதுக்கு அங்க இருக்கியாடா? ஆஹ் பொம்பளை ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிற, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிற, ஒளிஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு நின்னுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல என்னை அடிக்க வராங்க, என்னை வந்து பாத்தீங்கன்னா மிரட்ட வராங்க, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போய் அங்க கெஞ்சற. அப்புறம் என்ன வந்து பாத்தீங்கன்னா பெரிய இவனாட்டம் பெரிய மயிராட்டம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரியிற. ஏன்டா சினப்பண்ணி நாயே, பெரிய இவனாடா நீ? நான் கேக்குறேன், திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கொள்கை என்ன? சாமியே கிடையாது, சாமி கும்பிடுறவன் போறான் முட்டாளு அப்படின்னு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரியிற கூட்டம் தானே வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டம், திக கூட்டம். அப்படியாப்பட்ட கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ சும தூக்குற, நீ கொத்தடிமையா வாழ்ற அப்படின்னா உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா பொட்டு வேண்டி கிடக்கு? நான் கேக்குறேன் நானு, உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா பொட்டு வேண்டி கிடக்கு? ஏன்டா டேய் நாயே, முதல்ல நீ வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையா இருக்கிறியா? நான் கேக்குறேன் நானு. அவங்க போடுற வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் அவங்க கொடுக்குற ஒரு இருநூறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கீழ்த்தரமா உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரியிற. நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் என்ன பொறப்பா வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்ப. உன்னை பெற்றெடுத்த பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன நேரத்துல உன்னெல்லாம் பெத்தெடுத்திருப்பாங்க, உன்னெல்லாம் கள்ளிப்பால் கொடுத்தே வந்து பாத்தீங்கன்னா போட்டு தள்ளி இருக்கணும். நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல பிறந்தது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய பாரம், புரியுதா? வெளியில சொல்லிக்கிட்டு தெரியாத இவனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுத்து பகுதியில இருக்கிற யாராவது இவன்லாம் என் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சீங்க அப்படின்னா இப்ப சொல்றேன் பாருங்க, இவனை போன்ற ஆட்கள்லாம் நீங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க எல்லாம் வன்னியரா பிறந்ததுக்கே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பாவப்பட்ட ஆட்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். என்னடா வந்து பாத்தீங்கன்னா பேச்சு பேசுற நீ? ஸ்டாலின் அவர்களுடைய கால் தூசுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சமமாக மாட்டாரா? நான் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா மைனாரிட்டி ஆட்சியா இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய கால்நரா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்சி தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் வந்து வந்து விழுந்தாரு, தைலாபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து விழுந்தாரே, தெரியாதா? அன்னைக்கு யாருடைய காலரா வந்து பாத்தீங்கன்னா வந்து விழுந்தீங்க? நான் கேக்குறேன் நானு. அப்பெல்லாம் தெரியலையா? இப்ப இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்களை முதல் முதலாக வந்து பாத்தீங்கன்னா துணை முதல்வராக அறிவிக்கணும் அப்படின்னு எவருடைய வாயிலிருந்துடா வந்து பாத்தீங்கன்னா வந்துச்சு? இதே தைலாபுரத்துல இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களுடைய வாயிலிருந்து முதல்ல வந்துச்சு, தெரியுமாடா? டே தற்குறி, வாழ்நாள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்ச துண்டை போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் இருந்தாரு, அது யார் கொடுத்த துண்டுன்னு தெரியுமாடா? தன்னுடைய வாழ்நாள் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அதை ஏன் பயன்படுத்தினாருன்னு ஏதாவது தெரியுமாடா தற்குறி பயிலு? ஆஹ் நான் கேக்குறேன், திமுக உதயசூரியன் சின்னம் வந்து பாத்தீங்கன்னா யாரா கொடுத்தது? நான் கேக்குறேன், கோவிந்தசாமி படையாட்சி அவர் தான்டா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தது. நான் கேக்குறேன், திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வன்னியர்கள் செஞ்சிருக்காங்க, நீ என்ன பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கால் தூசு கூட வந்து பாத்தீங்கன்னா பரமாட்டாருன்னு வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருடா நீ? நான் கேக்குறேன், நீ எல்லாம் வன்னியனா? வன்னியர் சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் பிறந்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாபக்கேடா நினைக்கிறேன் நான். ஆஹ் இவனெல்லாம் குடியாத்தம் பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா கல்லு தூக்கி வந்து பாத்தீங்கன்னா எரிஞ்சு இந்த நாயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓட ஓட விரட்டணும், சத்தியமா விரட்டணும். இவன்லாம் என்ன ஜென்மமா பிறந்திருப்பானே தெரியாது. என்ன ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ருணப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல வந்து பிறந்தானே தெரியல. ஆஹ் பெரிய மயிராட்டம் வந்து பாத்தீங்கன்னா சவால் விடுறாரு இவரு. எங்க தலைவர்லாம் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டாரு. ஆமாண்டா, பெரிய இவர் இவரு இவரு சொல்லிட்டாருன்னா வந்து பாத்தீங்கன்னா அது நடந்துற போகுது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லதுக்கே கிடையாதா. குடியாத்தம் குமரன் பார்த்து இருந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா காணொலிகளை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு தெரியறதெல்லாம் உன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா போயிட்டு இருக்கோம். பல காணொலிகளை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தொடர்ச்சியா உன்னுடைய காணொலிகளை எடுத்து அனுப்பியும் பல சொந்தங்கள் வந்து போன் போட்டு சொல்லுவாங்க, அண்ணா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு ஒரு காணொலியை பதிவு பண்ணணும், தம்பி நீங்க ஒரு காணொலியை இந்த நாய் இப்படி பேசி வச்சிருக்கான் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்து இருக்கேன். சரி போடா வந்து பாத்தீங்கன்னா இவன் என்னவோ வந்து பாத்தீங்கன்னா திமுக சொம்பு தூக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறான், என்னவோ பேசிட்டு போட்டோம், வன்னியர் சமூகத்துல வந்து போனா பிறந்துட்டான் அப்படின்னு நாமும் இந்த விஷயத்த பெருமளவிற்கு கண்டுக்காம கடந்துறது, புரியுதா இல்லையா? ஆனா நீ எல்லாம் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம, கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா இன உணர்வு இல்லாம, கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா சமூக பொறுப்பு இல்லாம பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா பேசுற. ஆஹ் வன்னியர்களுடைய இடஒதுக்கீடை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தெரியுமாடா தற்கொலை பயல? எத்தனை வன்னியர் பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுல அஞ்சு மார்க்கும் பத்து மார்க்கும் வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டு தன்னுடைய வாழ்நாள்ல கவர்மெண்ட் ஜாபுக்கு போக முடியாம வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் இருக்காங்கன்னு தெரியுமாடா? அவங்க குடும்பத்துல இருக்க கஷ்டம் ஏதாவது உனக்கு தெரியுமாடா? உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா நாயை வந்து பாத்தீங்கன்னா உனக்கு நாலு எலும்பு துண்டு போட்டா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நீ எதா வேணாலும் கத்திட்டு போவ, ஆஹ் எவனுக்கு வேணாலும் முட்டு கொடுத்துட்டு போவ. நாங்கெல்லாம் அப்படியா? எங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடம்புல வன்னியர் ரத்தம் ஓடுது, உனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியனுடைய ரத்தம் எல்லாம் ஓடல. உனக்கு திமுகன்ற ஒரு சாக்கடை தான் வந்து பாத்தீங்கன்னா உனக்குள்ள ஓடுது, புரியுதா? அப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா சாக்கடை ஓடுறதுனாலதான் இப்படியாப்பட்ட பேச்ச பூரா வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரியுற. ஆஹ் உன் வயசுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் மரியாதையா பேசணும் அப்படின்ற எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல எனக்கெல்லாம் எழுந்திருக்கு. ஆனா இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில்லற பையனோட சில்லற பையனா வந்து பாத்தீங்கன்னா இருக்கான். சில்லறைய கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு ஏதாவது திருந்துவாங்க. இவன்லாம் அதுக்கும் மேல படு மோசம் வந்து பாத்தீங்கன்னா இவன்லாம். நான் கேக்குறேன், நானு இவனை பெற்றெடுத்த பெற்றோர்கள் காரி உமிழ மாட்டீங்க, இவன் மேல ஆஹ் காரி துப்ப மாட்டீங்க. இப்படியாப்பட்ட பிள்ளைய பெத்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கூனி குறுகி நிக்கணும். இவன்லாம் என்ன வந்து பாத்தீங்கன்னா ஆளு, நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா பொட்டு வேற, வந்து பாத்தீங்கன்னா பெரிய பொட்டு வேற.
நாய் பெரிய இவன் வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதமா வன்னியர்களோட உள் இடஒதுக்கீடோ கொடுக்க வந்து பாத்தீங்கன்னா திறனி கிடையாது. வன்னியர்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்ல தெம்பு கிடையாது, தைரியம் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா உங்க தலைவருக்கு பேச வந்துட்டானுங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய இவனுங்களாட்டம். வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி வந்து பாத்தீங்கன்னா செங்குத்தா வந்து நிறுத்துறவங்கள மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா பேசுறானுங்க இவனுங்க. வன்னியர்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்கீங்களா? நான் கேட்கறேன். நான் வன்னியர் சமூகத்துக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னாத வந்து பாத்தீங்கன்னா கிழித்து வந்து பாத்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்றா இந்த மூணு வருஷத்துல? நான் கேட்கறேன். நான் நீங்க செஞ்ச பெரிய விஷயம் என்ன தெரியுமா? வன்னியர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் கொடுப்போம் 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 அப்படின்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய ஓட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு அதுல தின்னு கொளுத்துட்டு இருக்கிற ஆட்கள் தானே நீங்கெல்லாம். நான் கேட்கிறேன், ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் வந்து பெரும் பணக்காரர்களா இருக்காங்களாம், இவனால ஏத்துக்க முடியல. ஸ்டாலின் அவர்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். அவங்க எல்லாம் கோடீஸ்வரர்களா வாழ்ந்தவங்க இன்னைக்கு வரைக்கும் கோடீஸ்வரர்களாவே வாழ்றாங்க. ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் அவருடைய முன்னோர்களும் அன்னக்காவடிங்க, புரியுதா? இவங்கெல்லாம் அன்னக்காவடிங்க, இவங்க கோடீஸ்வரர்களா ஆயிட்டாங்க. அவர்கள் வந்து கோடியிலே வந்து பாத்தீங்கன்னா வாழ்றவங்க. பேசுறான் அவன்லாம், ஏண்டா நாயே, ஊரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ சும தூக்குற, ஊரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ மல்லு கட்டுற, ஊரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்லு கட்டிக்கிட்டு வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திரியிற ஒன்னா நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பொறுக்கி நாய் நீ எல்லாம், நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசுற. ஆஹ் சத்தியமா வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வன்னிய இளைஞர்கள், குறிப்பா குடியாத்தம் பகுதியில இருக்கிற வன்னியர்கள் எல்லாம் இந்த நாயை எங்கேயாவது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு தட்டு தட்டி வந்து பாத்தீங்கன்னா புத்திமதி வந்து சொல்லுங்க. புத்திமதி சொல்லல அப்படின்னாலும் இது திருந்தாது, இது இது திருந்துற மாதிரியே கிடையாது. தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா பெரிய இவனாட்டம் வந்து நினைச்சுக்கிறான். நான் தான் பெரிய மயிறு, நாம தான் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய எல்லாமே நாம தான். இந்த நாயை ஏன்டா நாயேன்னு கூட திமுகல இருக்கிற ஆட்கள் மதிக்கூட மாட்டாங்க. ஆனா இந்த நாய் தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா பெரிய இவனாட்டம் வந்து நினைச்சுக்கிறான் அவன். உம் குடியாத்தம் பகுதியில இருக்கிற வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயை தூக்கி உள்ள வைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சரியான வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு போடுங்க அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். இந்த முறையும் சொல்லிக்க விரும்புறேன். இவெல்லாம் என்ன பேச்சு பேசுறான் அவன்லாம்? ஆஹ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்து நாம இருக்கணுமா? நான் கேட்கறேன். நானு இவன் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு போடுங்க. இப்ப எத்தனை வந்து பாத்தீங்கன்னா பாமக வக்கீல்கள் இருக்கிறீங்க, வழக்க போடுங்க. இந்த நாயை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்னே யோசிக்காதீங்க. இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியனா பிறந்ததுக்கு வன்னியர் சமூகம் தான் வந்து பாத்தீங்கன்னா பாவப்படணும். இவனெல்லாம் அப்படி யோசிக்க யோசிக்காதீங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு தக்க வந்து பாத்தீங்கன்னா பாடத்தை குடியாத்தம் பகுதியை வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் புகட்டணும் அப்படின்னு இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.